அஸ்கிதங்க நமஸ்காரு. மீ தஞ்சூரி வதகரசே செல்வராஜு மொ நாவு. மீ ஏற்கனவே கோடம்பாக்கமுகு ஒண்ட ஒளதி ஹிந்தேசி. தப செந்தூர் தின்னாள் மிந்தினு டிஆர் நாகராஜன் பஹோ பழக்கமு. தெனு அவினு மொ கான்டாக்ட் கெரினு போய் ஹிந்தாசி மீ ஜீரிஸ் உண்ட ரெண்டு மூணு வருஷம் ஜீரிசி கே வருஷம்லி ஜிஎஸ்மி. ஹாய் கே வருஷ இசாங் ஹெடிகு அவினு மீ சென்னை హిందేలంగాడు మీ తెల్ల செந்தூர் பூஜாకు ஜீவேசி தெல்ல கே வருஷకు చలేసి మీ என்வாள் வருஷம் அவி மீ தஞ்சூரும் சேதலங்காடு மாய் கலந்துல சக முசுனா வேளாச்சேரி பகவா அவி அதை நுவகா ஹவுஸ் மணி சங்கி பதிவு தயாராசி ஜுக்கு சந்தோஷ் அவி சிஎஸ் மணி தங்க புரிஞ்சு ஜுக்கு சொக்கொள்ளவை காயமனேஸ் மனதி மகோ பட்னமுக மீ ஜிவராஸ் அங்கே சொந்தங்காம் மதுரை தஞ்சாவூர் கும்மணியே ஆக சென்னைமு ஜிவராஸ் மணி சென்னைமு பீச்சுமு பௌர்ணமி திந்திசி மார்ச்சு மழாமா பௌர்ணமி திந்திசி ஆமி அவினு அஸ்கி பல்காரனு ஓக திக்கி இதில் உழைப்பாளர் சின்னம் பஸ்கடு தெக்கி ஓக்கு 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 வத்தைத்த கல்ல சிலதில் வத்தான் வித்தியாசமும் அங்கே அங்கே சௌராஷ்டிரா மொழி மூசு ஒன்னோட காமம் மென்கான ஒன்று மாதிரி வத்தகராச எக்ஸ்கி ஐகச தெங்கனு காய்காய் தொழில்கராஸ் கோண அளவு அங்கே பல்காரண முன்னேற்றமும் சே கோண அளவும் அங்கே பல்காரணம் சே மனசஸ்கி பகிர்ந்திலி உண்ட ஒரு மணி நேரமுகு அஸ்கின் மிலி சேரி கல்லவுரிய உணவு அஸ்கி பகிர்ந்திலி கைதி ருஹடி ரீ புசிலி அவசலோ ஜுக்கு ஜுக்கு உண்ட சந்தோஷம் உண்ட ஆனந்தம் லவரிஸ் ஹாய் தெல்ல விளைச்சேரி போ கண்டிப்பாக ஜி சோ கலந்துலுவோ சொக்கோல் அவை துங்குமணி இல்லை பதிவு தடரிஸ். சாய்ராம்.